ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான். இதில் வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. இது கிளாத் வந்து அறுபத்தஞ்சி பாயிண்ட் தான் இருக்குது. இந்த ப்ளவுஸ் பா பாடி மெஷர்மெண்ட் வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு. இதை வந்து எப்படி நேராக ஒரே மாதிரி வர்றதா கட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த கிளாத்தை வந்து அளந்து பார்த்ததில் வந்து அறுபத்தி மூணு பாயிண்ட்டு தான் இருக்குது. இது வந்து ஒரு சேரீயில் வந்த கிளாத் தான். சரி, அவங்க எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு கொடுங்க அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணோம்னா, ஒரே மேல் நோக்கி ஒரே பக்கமாக தான் வந்து ஃப்ளவர் டிசைன் இருக்குது. இது கைக்கு முதுங்கு எல்லாத்துக்கும் வந்து ஃப்ளவர் வந்து நேராக வர்ற மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். அதுக்கு ஏற்கனவே லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதனால் இது ஒரு பக்கம் ஒரு கையும் அதுக்கப்புறமா முதுங்கு இது பின்பார்ட் வச்சுக்கிட்டேன். அப்புறமா முன்பாட்டு, அதுக்கு மேலே வந்து இன்னொரு கை வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பெல்ட்டுக்கு துணி பத்தலை, சரி இருக்கிற துணியை ஜாயின் போட்டு தைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முதல்ல வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த கை கட் பண்ண இடத்துல வந்து எனக்கு இது ஜாயின் போடாமே வந்து பெல்ட் பார்ட்டுக்கு வந்து துணி கிடச்சிது. அதுவும் பூ டிசைன் வந்து நேராக வர்ற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனோ இல்லை ஒரு செக்குடு டிசைனோ ஏதாவது ஒரு கிளாத் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மெத்தடில் வச்சு த துணி கட் பண்ணி தைச்சி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஆர்டர் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. நம்ம எப்படி தைக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எப் அதை வந்து ஃபினிஷிங் எப்படி கரெக்டாக இருக்குது. ஒருத்தர் வந்து அந்த ப்ளவுஸ் போட்டிருக்கிறத அடுத்தவங்க பார்த்தா கூட இந்த ப்ளவுஸ் நல்லா தைச்சிருக்காங்க, இது எங்கே தைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கே பார்க்குறவங்க வந்து கேட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மக்கிட்ட துணி கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது. இந்த இது பாருங்கள், கையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அது மீதி இந்த கிளாத்தை வந்து பெல்ட் பீஸும் அதில் வந்து எடுத்துட்டேன். பெல்ட் பீஸு எல்லாமே வந்து கரெக்டாக வந்துடுச்சு. இது யாராவது கஸ்டமர் வந்து த கம்மியான கிளாத் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மெத்தடை பயன்படுத்தி ப்ளவுஸ் கட் பண்ணிங்க அப்படின்னா இது ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இதுக்கு எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே போடாமல் எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்தது. அவங்களுக்கு இந்த இந்த மெத்தடில் தைச்சி கொடுத்தேன். அவங்க போட்டு பார்த்துட்டு ப்ளவுஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனோ வேறு எந்த டிசைன் வந்தாலும் இப்படி ஒரு டைம் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், பின்ப அது இது வந்து முன்னாடி முன்னாடி வந்து மேல் நோக்கி இருக்குது பூவு. அதே போல் கை பக்கமும் வந்து மேலே பார்த்த மாதிரியே இருக்குது. பெல்ட்லேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. பின் பக்கமும் வந்து அப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா க இது உங்களை தேடி வந்து கஸ்டமர் வந்து வருவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.